அப்புறம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தாரு. கூரை இல்லாத வீடுகளுக்கு ஓட்டு வீடு கொடுத்தாரு. ஓட்டு வீடு தாரிசு கொடுத்தாரு. இப்போ மூன்றரை லட்சம் லோன் கொடுக்குறாரு. மகளிர் உகை உதவித்தொகை கொடுக்குறாரு. ஊனமுற்றோருக்கு ஆயிரம் ரூபாய் இருந்ததுல ஆயிரத்தி இரநூறு கொடுக்குறாரு. மாற்றுத்திறனாளிக்கு, எங்கள் வீட்டுக்காரரும் ஒரு மாற்றுத்திறனாளி தான், ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கிது. இப்போ வந்து அந்த விஜய் கெடுத்துக்கிட்டு இருக்கிறான், இந்த மோடி அதை விட கெடுக்கிறான். இது வந்து எந்த இதாக ஆட்சி பண்ணாலும் உதயசூரியன் ஜே ஜேன்னு வரும்.
எடப்பாடி ஆட்சி நல்லா இருந்துச்சா இல்ல ஸ்டாலின் ஆட்சி?
எடப்பாடி ஆட்சி ஊழல் ஆட்சி. பஸ்ஸில் போகிறவங்க ஐநூறுரூபா கூலி வாங்குறாங்க, ஒத்த பைசா செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃப்ரீயாக ஏறிட்டு ஃப்ரீயாக வர்றாங்க பஸ்ஸில், ஃப்ரீ பஸ்ஸு. அதுக்கு ஆம்பளைங்க கேட்குறாங்க, நாங்கள் மட்டும் ஓட்டு போ ஓட்டு போடலையா, எங்களுக்கு ஏன் ஃப்ரீ பஸ்ஸுனாங்க. அதுக்கு நான் கேட்டேன், அண்ணா உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபு இல்லையா, உங்கள் மருமகம் இல்லையா, உங்கள் பேரப்புள்ள இல்லையா, அதுக்கெல்லாம் ஃப்ரீ இல்லையா? அந்த எடப்பாடி வந்து என்ன செஞ்சார்? ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செய்யவே இல்லை. இப்போ வந்து நாங்கள் எல்லாமே இப்போ காலை உணவு திட்டம்லாம் குழந்தைங்கள்லாம் போய் ஜாலியாக சாப்பிட்டு அப்படி நான் போய் சோத்தை பார்ப்பேன். விதவிதமாக அளவாக ஒரு நாளைக்கு கோதுமை, ஒரு நாளைக்கு உப்புமா, ஒரு நாளைக்கு சாப்பாடு, ஒரு நாளைக்கு சாதம், ஒரு நாளைக்கு முட்டை, என்ன விதவிதமாக அந்த பிள்ளைங்க சூப்பராக செஞ்சு அருமையாக போடுது. இதுக்குன்னு எங்கள் வீட்டில் குழந்தை இல்லை, நான் போய் செக் பண்ணி பார்ப்பேன். நான் ஸ்கூலுக்குள்ளே காலையில் காலையில் போய் இந்த மோடி கேடி வந்து எங்களை கெடுத்து புட்டு நிறுத்தி புட்டான் வேலையை வேலையை நிறுத்திட்டான், வேலையை ஒன்றுமில்லாத பண்ணிட்டான் மோடி. அந்த சின்ன பசங்கள் வந்து சும்மா எனக்கு விஜய் ரசிகர், விஜய் வந்து திரிசாவை வச்சுக்கிட்டு திரிசாவை தாலி கட்ட போறான். பொண்டாட்டி மவங்கிட்ட இருக்கிறா, விஜய் பொண்டாட்டி மவங்கிட்ட இருக்கிறா வெளிநாட்டுல, அவ சொத்துக்காரி. திரிசாவை வச்சுக்கிட்டு விஜய் அலையிறான். இந்த இளைய தளவு சின்ன சின்ன வெடத்தானுங்க, நான் விஜய்க்கு தான் போடுவேன், நான் விஜய் ரசிகர்.
மக்கள் எப்பவுமே dmk தான், dmk தான்.
மக்கள் எப்பவுமே dmk தான், வேற எந்த திசையும் திரும்பாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் ஆட்சி தான் வரணும்.
பாருங்க,
அவரை போய் நடிக்க சொல்லுங்க.
இங்க பாருங்க, அவங்கள நடிக்கிற விஷயத்துல எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், படம் பிடிக்கும், அந்த விஷயத்துல தான் நாங்க பார்த்திருக்கோம். ஆனா வந்து அரசியல் பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கொண்டு வர்றது எல்லாமே இவர் தான்.
மக்களுக்கான எல்லா திட்டத்தையும் கொண்டு வராரு.
இவங்க குடும்பம் காலங்காலமா அரசியல் குடும்பங்கிறதுக்காக சொல்லல, ஆட்சி நல்லா இருக்கு. இந்த நாலு ஆண்டு தமிழ்நாடு ஃபுல்லா நல்லா இருக்கு. நிறைய இலவச இது இருக்கு, பெண்களுக்கு ரொம்பவே இது இருக்கு.
ஐயோ வேண்டாம் அப்பா,
வராது வராது வராது. தமிழ்நாட்டுக்குள்ள விட மாட்டோம், முடியாது, வராது சார்.
நாங்களாம் பாருங்க ஆபீஸ்ல லீவ் போட்டு தான் வந்திருக்கிறோம். நாங்களாம் லீவ் ஒரு நாள் சம்பளம் போனாலும் பரவாயில்ல, நாங்க வரணும்னு சொல்லி வந்திருக்கோம்.
மீண்டும் ஸ்டாலின் தான் வருவாரு, ஸ்டாலின்
நாங்க நூத்துக்கு நூறு சேஃப்டியா உணர்றோம் உணர்றோம் நிச்சயமா எங்களுக்கு பாதுகாப்பு நல்லா இருக்கு. எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்கள் நாங்க விரும்புறோம். எங்களுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் வேண்டும் என்று நாங்கள் விரும்புறோம்.
ரொம்ப தொல்லை
ஏன் ஏன் விஜய் வேணான்றீங்க?
வேணாம், யாரு சாவறது? இன்னும் சாவலாமா? அவளை தந்த நீ பேசு.
எப்படி இருந்துச்சுமா மாநாடு?
மாநாடு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் சேந்தமங்கலம் மாவட்டம் தூசூர் பாலப்பட்டி கிராமம். என் பெயர் ராணி. நான் கலைஞர் ஆட்சியில் ப நாற்பத்தி அம் ஐம்பத்தி மூணு வருஷமாக பொருட்களி காசு வாங்கினேன். நல்ல பேர் வாங்கினேன். மகளிர் அணியில் இருந்தேன். இப்போ அவர் செஞ்ச சாதனைகள் சாலை பணியாளர்களுக்கு விவசாய கடன், இதை நகைக்கடன் தள்ளுபடி பண்ணார். அப்புறம் ரோடு சாலை இது சமத்துவபுரத்தை கொடுத்தாரு. அப்புறம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தாரு. கூரை இல்லாத வீடுகளுக்கு ஓட்டு வீடு கொடுத்தாரு. ஓட்டு வீடு தார்சு கொடுத்தாரு. இப்போ மூன்றரை லட்சம் லோன் கொடுக்குறாரு. மகளிர் உகை உதவித்தொகை கொடுக்குறாரு. ஊனமுற்றோருக்கு ஆயிரம் ரூபாய் இருந்ததுல ஆயிரத்தி இரநூறு கொடுக்குறாரு. மாற்றுத்திறனாளிக்கு எங்கள் வீட்டுக்காரரும் ஒரு மாற்றுத்திறனாளி தான், ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கிது. இந்த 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 தடவை ஜே ஜேன்னு கடவுளுக்கு நேர்மையாக எங்கள் தெய்வத்துக்கு ஆகாமல் உதயசூரியனுக்கு போட்டு ஜே ஜேன்னு வரும். அந்த இதெல்லாம் கழுத அதெல்லாம் கலப்படமாக கிடக்குது. நாங்கள் ஒரிஜினலாக உதயசூரியனுக்கு தான் போடணும்னு உயரவே கொடுக்குறோம். இது வந்து எந்த ஆச்சாப்பனையும் இல்லைங்க.
உங்களுக்கு எவ்வளவு உதவியா இருக்குமா பெண்களுக்கு?
எங்களுக்கு எங்களுக்கு மக்களுக்கு உதவி வந்து நான் எல் நூறு நாள் வேலையிலிருந்து பஸ் பஸ்ஸில் போக்குவரத்தில் போகிறதுல இருந்தும் களவட்ட போகிறதுல இருந்தும் உதயசூரியன் இவ்வளவு இது நன்மையை செஞ்சுருக்குதுன்னு நான் எல்லாத்துக்கிட்டையும் எடுத்து சொல்கிறேன், எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்படி இருந்தும் இப்போ பாருங்க, மகளிர் அணி போட்டாவே ஜே ஜேன்னு வந்துடும், ஓட்டு வந்துடும். இப்போ வந்து அந்த விஜய் கெடுத்துக்கிட்டு இருக்கிறான், இந்த மோடி அதை விட கெடுக்கிறான். இது வந்து எந்த இதாக ஆச்சா பண்ணாலும் உதயசூரியன் ஜே ஜேன்னு வரும்.
மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் தானா?
மூ மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் வருவார், உதயநிதி ஸ்டாலின் வருவார். நாங்கள் மாவட்ட மகளிர் அணியாக வருவோம். நாங்களும் எந்த பொறுப்பு எங்களுக்கும் ஒன்று கிடைக்கும். நாங்களும் உதயசூரியனுக்கு உயரவே விடுவோம். நாங்கள் ஜெயிச்சு வருவோம். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
எடப்பாடி எடப்பாடி ஆட்சி நல்லா இருந்துச்சா இல்ல ஸ்டாலின் ஆட்சி?
எடப்பாடி ஆட்சி ஊழல் ஆட்சி. இன்னைக்கு இன்னைக்கு சுடுகாடு கூட மெத்த ராந்தி கொடுத்துருக்கிறாரு. அதே எடப்பாடி ஆட்சியோட தகர கொட்டாய் போட்டு டபுக்கு டபுக்குன்னு அடிச்சிச்சு. இது இப்போ ரோடு பாரு எங்கெங்கெல்லாம் அப்படியே அருமையாக பைபாஸ் போட்டு என்னென்ன மேம்பாலம் எப்படியெல்லாம் இப்போ வருது அப்படி சிந்திக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவர் செய்யறாரு. அவர் ஒன்றும் யாருக்கும் குறையே வைக்க கிடையாது. பஸ்ஸில் போகிறவங்க ஐநூறுரூபா கூலி வாங்குறாங்க, ஒத்த பைசா செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃப்ரீயாக ஏறிட்டு ஃப்ரீயாக வர்றாங்க பஸ்ஸில், ஃப்ரீ பஸ்ஸு. அதுக்கு ஆம்பளைங்க கேட்குறாங்க, நாங்கள் மட்டும் ஓட்டு போ ஓட்டு போடலையா, எங்களுக்கு ஏன் ஃப்ரீ பஸ்ஸுனாங்க. அதுக்கு நான் கேட்டேன், அண்ணா உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபு இல்லையா, உங்கள் மருமகம் இல்லையா, உங்கள் பேரப்புள்ள இல்லையா, அதுக்கெல்லாம் ஃப்ரீ இல்லையா, நீங்கள் ஏன் இவ்வளவு கணக்கு பார்க்குறீங்க? பெண்களுக்கு சம உரிமை இருக்குது. நீங்களும் அடுத்த தடவை வர்றப்போது உங்கள் வீட்டில் பெண்கள் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, பெண்கள் இருக்கிற போது நீங்கள் ஏன்னா இதை சொல்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நான் அதுக்கு ஒன்றுமே பேசலை. கரூர் இருந்து குளித்தலை போனேன் பஸ்ஸில். அப்போ மூணு பேர் நீ சொல்லு இவ்வளவு சாதனைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. உதயசூரியனை வந்து செஞ்சிருக்காரு. அந்த எடப்பாடி வந்து என்ன செஞ்சாரு? ஒன்றுமே செய்யல, எதுவுமே செய்யவே இல்லை. இப்போ வந்து நாங்கள் எல்லாமே இப்போ காலை உணவு திட்டம்லாம் குழந்தைங்களாம் போய் ஜாலியாக சாப்பிட்டு அப்படி நான் போய் சோத்தை பார்ப்பேன். விதவிதமாக அளவாக ஒரு நாளைக்கு கோதுமை, ஒரு நாளைக்கு உப்புமா, ஒரு நாளைக்கு சாப்பாடு, ஒரு நாளைக்கு சாதம், ஒரு நாளைக்கு முட்டை, என்ன விதவிதமாக அந்த பிள்ளைங்க சூப்பராக செஞ்சு அருமையாக போடுது. இதுக்குன்னு எங்கள் வீட்டில் குழந்தை இல்லை, நான் போய் செக் பண்ணி பார்ப்பேன். நான் ஸ்கூலுக்குள்ளே காலையில் காலையில் போய் நூறு நாள் வேலையிலையும் நான்லாம் தடுத்து கேட்பேன், எங்களுக்கு கூலி வரணும், நாங்கள் கஷ்டப்பட்டு கூட கஷ்டப்படுறோம், எங்களுக்கு முந்நூறுரூபா பணம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த தடவை முந்நூறுரூவா வந்துச்சு. இந்த ரெண்டு வாரமாக நாங்கள் முந்நூறுரூவா வந்தோம். இந்த மோடி கேடி வந்து எங்களை கெடுத்து கொடுத்து நிறுத்தி போட்டான் வேலையை வேலையை நிறுத்திட்டான், வேலையை ஒன்றுமில்லாத பண்ணிட்டான் மோடி. இப்போ திருப்பி எங்களுக்கு நூறு நாள் வேலை வரணும். நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், தீ குளிப்போம், பஸ்ஸில் உழுவுவோம், எந்த இது வேணுமாலும் நாங்கள் செய்வோம். எங்களுக்கு நூறு நாள் வேலை வேணும் வேணும் வேணும்.
உங்களுக்கு இவ்வளவு தெரியுது, இங்க இருக்கிற சின்ன பசங்களுக்கு எதுவுமே தெரியல. விஜய் பின்னாடி
அந்த சின்ன பசங்கள் வந்து சும்மா எனக்கு விஜய் ரசிகர், விஜய் வந்து திரிசாவை வச்சுக்கிட்டு திரிசாவை தாலி கட்ட போறான். பொண்டாட்டி மகன்கிட்ட இருக்கிறா, விஜய் பொண்டாட்டி மகன்கிட்ட இருக்கிறா வெளிநாட்டுல, அவ சொத்துக்காரி. திரிசாவை வச்சுக்கிட்டு விஜய் அலையிறான். இந்த இளைய தளபதி சின்ன சின்ன நடத்தானுங்க, நான் விஜய்க்கு தான் போடுவேன், நான் விஜய் ரசிகர், நான் விஜய் ரசிகர். சிலிண்டர் வேலையை குறைக்கவே இல்லை. இப்போ இந்த போன வாரம் எட்நூத்தி எண்பத்தி ஆறு இருக்கிறது, இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இப்போ என்கிட்ட இல்லைப்பா ஐம்பது ரூபா. எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் வீட்டுக்காரரு ஊனமுட்டோர், பதினாறு வருஷமா ஊனமு, அவர்கிட்ட எட்டுநூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்துட்டு போனேன், ஐம்பது ரூபா தரக்கூடாதுன்ட்டாங்க. பவுன் வந்து ஒரு லட்சத்துக்கு விற்கிது, இப்போ ஒரு லட்சம் ரூபா அதை குறைக்கவும் மாட்டேங்கிறாங்க. செருப்புக்கெல்லாம் வரி வாங்குறான் மோடி, செருப்புக்கு வரி வாங்குறான், சீலைக்கு வரி வாங்குறான், திங்கிற சோத்துக்கு வரி வாங்குறான், ஊட்ட ஊடு கூட்ட ஊடு கூட்டுற விளக்க மாதிரி விற்றா அதுக்கு வரி வாங்குறான் மோடி. அந்த மோடி ஆச்சு கமுறணும், எடப்பாடி ஆச்சு கமுறு, உதயநிதி ஸ்டாலின் நம்ம நம்ம ஸ்டாலின் தளபதி ஜே ஜேன்னு வரணும். நாங்கள் கண் குளிர பார்த்து நாங்கள் அதை பார்த்து இந்த நல்லா இருக்கணும். உலக மக்கள் எல்லாமே நல்லா புள்ளைய படிக்க வைக்கிறது பாதுகாப்பாக இருக்குது. எல்லா இதுக்குமே சுய உதவி குழுவிலேருந்து மகளிர் அணியிலிருந்து மகளிர் லோனு இத்தனையும் செஞ்சிருக்கிறாரு. மகராசு நல்லபடியாக வரணும். உதயசூரிய வரும்.
உதயசூரியன் தான் வரும்.
எங்கள் ஓட்டு தளபதிக்கு தான்.
எங்க ஓட்டு என்னைக்குமே தளபதிக்கு தான், தளபதிக்கு தான்.
மாநாடு எப்படி இருக்கு?
மாநாடு சூப்பரா இருக்குண்ணா, பயங்கரமா இருக்கு.
மாநாடு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பான மாநாடு.
எவ்வளவு பெண்கள் பாருங்க சுதந்திரமா சுத்துறாங்க.
ஆமா,
பாதுகாப்பு இருக்க போய் தான்
நூறு சதவீதம் உதவியா தான் இருக்கு. சொல்ல போனா அவங்க பேருந்து இலவசமா கொடுத்ததுல இருந்து, மகளிர் உரிமை தொகை கொடுத்ததுல இருந்து, மகப்பேறு நிதி உதவி கொடுத்ததுல இருந்து எல்லாமே எங்களுக்கு இலவசத்துல அவ்வளோ ஒரு வசதி. சொல்ல போனா மகளிருக்கான வசதி அவ்வளோ இது.
எந்த அளவு இருக்கு இந்த ஆட்சி?
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு.
பாதுகாப்பு முழுக்க முழுக்க இருக்குண்ணா.
நாங்க பஸ் ஏறினதுல இருந்து இறங்குற வரையும் எங்க கவுன்சிலர் வந்து ஃபோன் பண்ணி எங்க இருக்கம்மா, எங்க வந்துட்டீங்களா, பத்திரமா.
தொண்ணூத்தஞ்சாவது வார்டு
தொண்ணூத்தஞ்சாவது வார்டு காதரன், எஸ் ஏ காதரன் அவங்க வந்து எங்களை பாதுகாப்பா கூட்டு வந்து மீட்டிங் நேத்து வச்சு பத்திரமா போயிட்டு வரணும். அப்படி இருந்து ஃபுல் சப்போர்ட், ஃபுல் பாதுகாப்பு எஸ் ஏ காதரன்.
எங்க இப்ப தொண்ணூத்தஞ்சாவது வார்டு எடுத்துக்கிட்டா இப்ப எங்க ஏரியால வந்து முழுக்க முழுக்க இப்ப லேடிஸ்க்கு அந்த அளவுக்கு ஒரு சுதந்திரமும் இருக்கு. எந்த தப்பான தப்பான செயல் எதுவுமே இல்லை.
லேடிஸ்க்கு தான் அங்க முன்னுரிமை.
ஆனா அவங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு எங்க கவுன்சிலர் வந்து ரொம்ப உதவி பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஒரு பெண்களுக்கு மட்டுமே இவ்வளவு பெரிய மாநாடு ஏற்பாடு பண்ணிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க ஒரு பெண்களுக்கான மாநாடு?
பெருமையா இருக்குண்ணா, பெருமையா இருக்கு.
பெண்ண பெருமைண்ணா.
பெண்களுக்குன்னு இவ்வளவு பெரிய மாநாடு.
அதுவும் சொல்ல போனா அருமையா இருக்கு. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. எந்த ஒரு சொல்ல போனா பயப்படுறதுக்கான எந்த விஷயமுமே இல்லை. பாதுகாப்பா வந்துட்டு பாதுகாப்பா போற அந்த ஒரு மனசு ஒரு திருப்தியோட இருக்கு எல்லாத்துக்கும்.
ஓகே, மக்கள்லாம் யார் பக்கம் இருக்காங்க?
மக்கள் எப்பயுமே dmk தானா, dmk தான்.
மக்கள் எப்பவுமே dmk பக்கம் தானே, dmk dmk.
மக்கள் எப்பவுமே dmk தான், வேற எந்த திசையும் திரும்பாது.
இப்ப நாங்க பேட்டி கொடுக்கறத பார்த்து மற்ற பெண்களும் பேட்டி கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆட்சியோட நல்ல ஒரு செயல்முறையினால
முன் வராங்கல்ல.
எடப்பாடி ஆட்சியா இல்ல ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியா?
ஸ்டாலின்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஸ்டாலின் ஆட்சி தான் வரணும்.
எப்பயும் அவருதான்னா வேற யாரும் இல்ல, முடியாது, வர முடியாது.
அவர் வந்த ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் தான், அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க எங்க ஏரியால பாருங்க, எல்லாத்தோட ஏரியால பாருங்க, பூங்கால இருந்து தண்ணியில இருந்து உப்பு தண்ணியில இருந்து எல்லாமே வந்து ஒரு குறை டிச்சு டிச்சு பிரச்சனையில இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணிட்டாரு.
நாடு நல்லா இருக்கு, ஏரியாவே வெளிச்சமாயிருச்சுங்கண்ணா எங்களுக்கு.
இந்த நான்காண்டு ஆட்சி எப்படி இருக்கு?
நான்காண்டு ஆட்சி சொல்லல, ஒவ்வொரு நாளும் அவ்வளவு
எந்த ஒரு குறையுமே இல்ல நான்காண்டு ஆட்சியில.
இனி எப்பயுமே அவரே வரணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
சொர்க்கம் மாதிரி தானா இருந்துச்சு. சொல்ல போனா ஒவ்வொரு நாளும் அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே எந்த பிரச்சனையும் எதுவுமே இல்லை. சொல்லப்போனா எங்களுக்கு சொல்ல போனா எந்த பிரச்சனையும் இல்லை.
பெண்கள் பாதுகாப்பு அதிகமா இருக்கு.
ஓகே, ஒரு
பெண் ஆ பெண்களோட பாதுகாப்பு ரொம்ப நல்லதாவே இருக்குங்க. தலைவர் தான் எப்போ நிரந்தர முதல்வர்.
ஓகே, திமுக வந்து தீய சக்தின்னு ஒரு சில நடிகர் சொல்றாங்க.
இங்க பாருங்க, அவங்க இங்க பாருங்க, அவங்கள நடிக்கிற விஷயத்துல எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், படம் பிடிக்கும், அந்த விஷயத்துல தான் நாங்க பார்த்திருக்கோம்.
நான் அவரை போய் நடிக்க சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் அரசியல்ல சுத்தமா பிடிக்கல.
ஆனா வந்து அரசியல் பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கொண்டு வர்றது எல்லாமே இவர் தான்.
தலைவர் தான், தலைவர்.
மக்களுக்கான எல்லா திட்டத்தையும் கொண்டு வராரு.
திட்டத்தை கொண்டு இவங்க குடும்பம் காலங்காலமா அரசியல் குடும்பங்கிறதுக்காக சொல்லல, ஆட்சி நல்லா இருக்கு. இந்த நாலு ஆண்டு தமிழ்நாடு ஃபுல்லா நல்லா இருக்கு. நிறைய இலவச இது இருக்கு, பெண்களுக்கு ரொம்பவே இது இருக்கு.
ஸ்கூல்லயும் அப்படித்தான்.
ஓகே, இந்தியா லெவல்ல தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இந்தியாவில தமிழ்நாடு நல்ல முன்னேற்றம் இருக்கு. இவர் இருக்கிறனால தானே, ஸ்டாலின் இருக்கிறனால தான் தமிழ்நாடு முன்னேறி.
ஸ்டாலின் ஆட்சி இருக்கிறதுனாலதான் தமிழ்நாடு முன்னேறுது.
நிரந்தர முதல்வர் அவர் தாங்க. அவரோட ஆட்சியில எல்லா பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு.
பெண்கள் இன்னும் மென்மேலும் வளரணும்.
நிறைய நலத்திட்ட உதவி கொடுக்கறனால பெண்கள் இன்னும் மேலும் மேலும் வளரணும்னா திமுக ஆட்சி வரணும் எப்பவுமே.
சொல்லுப்பா, பெண்கள் இன்னும் மேலும் மேலும் வளரணும்னா அதுக்கு
கண்டிப்பா வரணும்.
பிஜேபி உள்ள வர வாய்ப்பு இருக்கா?
ஐயோ வேண்டாம் அப்பா,
எங்கடா இருக்கு டெபாசிட்?
நோ நோ வரக்கூடாது,
வரவே கூடாது, வராது வராது வராது.
வேண்டாம் வேண்டாம்,
தமிழ்நாட்டுக்குள்ள நினைச்சே பார்க்காது முடியாது, வராது சார்.
வரவும் விட மாட்டோம். ஆமா,
ஸ்டாலின்
கண்டிப்பா கண்டிப்பா நூறு சதவீதம் தலைவர் முதல்வர்.
கண்டிப்பா நான் நூறு சதவீதம்
தொண்ணூத்தஞ்சாவது வார்டில் பார்த்தீங்கன்னா பஸ் வந்து பத்தலை எங்களுக்கு. ஒரு பஸ்ஸில் வந்து நாங்களே இடம் இல்லாமல் நின்றுட்டு தான் வந்தோம். காசே அப்படி இல்லைம்மா, ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ வர நான் வரேன்ட்டு இருக்காங்க. பஸ்ஸு பத்தலை எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் வந்து ஒம்பது ஆறு ஆறு பஸ் ஏழு பஸ் தான் கொடுத்தாங்க. இதே வந்து நீங்கள் எத்தனை பஸ் கொடுத்தாலும் எங்கள் ஏரியாவே வந்து க வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இடம் இல்லாமல் தான் வரல, இல்லைன்னா வந்திருப்போம்ல. நாங்களாம் பாருங்க ஆஃபீஸில் லீவ் போட்டு தான் வந்திருக்கிறோம். நாங்களாம் லீவ் ஒரு நாள் சம்பளம் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் வரணும்னு சொல்லி வந்திருக்கோம்.
மாநாடு
படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்காரு, காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காரு. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியா இருக்கு. இல்லாத ஏழை குழந்தைங்கள்லாம் நல்லா பயனடைகிறாங்க. மதிய உணவு திட்டமும் சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு வந்து மாதாந்திரம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறது வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இந்த ஆட்சி மறுபடியும் வளர நாங்க பாட்டு போடுவோம்.
சந்தோஷம் சந்தோஷம். மீண்டும் ஸ்டாலின் தான் வருவாரு, ஸ்டாலின் தான் வருவாரு.
எப்படி இருந்தது?
ரொம்ப சிறப்பா இருக்குங்க. எங்க மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தது எங்க ரொம்ப மன நிறைவா இருக்கு. அவங்க தமிழகத்துல நம்ம பெண்களுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எங்களுக்கு இன்னுமே அதிக பூஸ்டா இருக்கு. இந்த நாலரை வருஷம் ஆட்சியில எங்க பெண்களுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுக்கப்படுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு இந்த ஆட்சி?
நாங்க நூத்துக்கு நூறு சேஃப்டியா உணர்றோம் உணர்றோம் நிச்சயமா எங்களுக்கு பாதுகாப்பு நல்லா இருக்கு.
பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் கொடுக்குறாங்களே, எவ்வளவு பயன் பயன் பயன்படுது?
ரொம்ப சிறப்பா இருக்குங்க. நிச்சயமா இந்த மகளிர் உரிமை திட்டங்கிறது எங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கு. எங்க முதல்வர் அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி.
மாநாட்டு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு? இவ்வளவு பெரிய கூட்டம் எப்படி பண்ணியிருக்காங்க?
பிரம்மாண்டமா இருக்குங்க, சிறப்பா இருக்கு. எல்லா பெண்களுமே ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இருக்கிறோம். இது எங்களுக்கு தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் எங்களுக்கு இது ரொம்ப சிறப்பா கிடைக்கணும். எங்க முதல்வருடைய ஆட்சி இன்னும் நீண்டு வளரணும். எங்க திமுக கழகத்தோடைய இது நிறைவா இருக்கணும் எங்களுக்கு எப்பவுமே.
மீண்டும் முதல்வர் இவரு தானா?
எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்கள் நாங்க விரும்புறோம். எங்களுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் வேண்டும் என்று நாங்கள் விரும்புறோம்.
அவரு தான் வரணும். எடப்பாடி ஆட்சியா இல்ல ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி?
சார், எங்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் தான், எங்களுடைய ஸ்டாலின் அவர்கள் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம். எங்களுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி எங்களுக்கு வேண்டும்.
கரூர் மாவட்டம் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்த திருப்படியும் வந்தால் நல்லது.
ஹலோ, நாங்கள் ஸ்டாலின் பார்க்கறக்கு நாங்கள் பஸ் வச்சு குழுவை குழுவாட்டெல்லாம் சேர்ந்து பார்க்கலாம்னு வந்திருக்குறோம். ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க கா ஸ்டாலின். நாங்கள் மீண்டும் அவிய தான் ஆட்சிக்கு வரணும். பெண்களுக்கு நல்ல முறையாக எங்களுக்கு நல்லாமே நல்ல உதவி பண்ணுறாங்க.
மாநாட்டு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்குதுங்க. நிறையா திட்டங்கள் எல்லாமுக்கே உதவியாக இருக்குதுங்க.
இருக்காங்க, அது எவ்வளவு உதவியா இருக்கு உங்களுக்கு?
மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதில் நாங்கள் என்னென்ன ஒரு சலுகை அதை எடுத்து பஸ் வசதி, ஃப்ரீ பஸ்ஸுங்க எல்லாமே பண்ணித்தராங்க.
விஜய் விஜய் தொலைஞ்சியா நம்ம தொல்லை
ஏன் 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 விஜய் வேணான்றீங்க?
வேணாம். யாரு சாவுறது? இன்னும் சாவலாமா? அவ்வளோ தண்டை நீ பேசு.